பேபி டீனா தனது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். என்ன ஒரு அழகான கேக்! சுவையாகவும் இருக்கலாம். மேல் சூட்டிகளை ஊதிக்கொண்டு ஒரு ஆசை பொறுத்து கொள்ளுங்கள். ஐயோ, அற்புதமான கேக் கெட்டு போனது. டினா, ஒரே சமயத்தில் எல்லா மெழுகுவர்த்திகளையும் அணைக்கும் உன் ஆசை அனைத்து அலங்காரங்களும் தாங்கியிருந்த கிரீமை விட பலமாகியுள்ளது.
ஓ டினா, நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்? நான் சுற்றுச்சூழல் அலங்காரங்களை திருப்பி கொடுத்து இன்னும் சிறப்பாக மாற்றி விடுகிறேன். பாருங்கள்.
இது நல்லதாக இல்லை. எனக்கு உங்களிடம் மலேரியல் பிறகு தேவையில்லை. எனக்கு 1000 தேவை. நான் 1000 என்ற வார்த்தையை கேட்டேன். சுவையான ஐஸ் எப்படி அவை முழுமையாக பொருந்தும். பருவின் மலேரியல் கூட அவை அழகாக தோன்றுகின்றன. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இல்ல, எனக்கு தெரியாது. என்ன, கேக்கை ஆழமாக நடவிட்டீர்களா? ஓ இல்ல, இது என்ன வகை மோகஹாரம்? ஒரு பொருள்தான் உதவும். கொட்டிய கிரீம். இது ஸ்ட்ராபெர்ரிக்கு மிகுந்த பொருந்துகிறது. இனி குருடா, பழைய கேக் மாதிரி தோணலையா? இல்லை, இதுதான் ஒரு சவால். இப்போது உன் கேக்குகளை பார்ப்போம்.
இது பல நேரங்கள்ல செய்ய வேண்டிய புதிய சமையல் சவால்.
ஒரு நொடி. குட்டி டீனா ஏற்கனவே வரைஞ்சு கொண்டிருக்கிறாள். என்ன இருக்கு? அற்புதம். அவள் ஒரு லெகோ கேக் விரும்புகிறாள். சாண்டி மிகவும் மகிழ்ந்துள்ளது என பார்க்கிறேன். அவள் ஏற்கனவே தன் கேக்குக்கான உண்மையான லெகோவை தயாரித்து விட்டாள். அற்புதமாக தோன்றுகிறது. செஃப், நீங்கள் லெகோ வார்ப்புகளை கொண்டு பயன்படுத்த ஆர்வமா? ஆமாம், திரும்பவும் பாருங்கள். இது உங்களுக்காக இல்லை. வாசனை அருமையாக இருக்கிறது. ஒரு சிவப்பு மிளகாய். ஏன் அதை சாப்பிட்டாய்? சாக்லேட்டை உருக்க வேண்டியது தெளிவாக இல்லை. சமையல் பள்ளியில் எனக்கு இத்தகைய பயிற்சி கற்பித்தனர். அப்போ மேல்ட் செய்த சாக்லேட்டை கொஞ்சம் லேகோ மோல்களில் ஊற்ற வேண்டும். லேகோக்கள் பல வண்ணங்களில் இருப்பதால் நான் வண்ண கொண்ட சாக்லேட் எடுத்தேன். இன்னும் சில மென்டோஸ். வாவ், சமையல்காரர், உங்க ரொட்டியோட சாக்லேட்டை உறைய வைத்தீர்களா? ஆம், சரி. இந்த சுமூகமான லெகோக்களை பாருங்கள். இது மகிழ்ச்சியாக உள்ளது. மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள்? நீங்களெல்லாம் நல்லடா நண்பர்களே. யார் இதை கருத்தில் கொண்டனர்? அப்பா தவறிட்டார். நான் லெகோ கிரேன் ஒன்றை உள்ளே சுமமாக அமைத்து விட்டேன். ஆனால் நாம ஒரு கூடைய KHN போட்டோம்.
ஐயோ, என்ன நடக்கிறது?
பாட்டி, கவலைப்படாதீர்கள். உங்கள் பேத்தி உனது சொந்த முறையில் கேக் அலங்காரத்தை செய்கிறாள். உண்மையான லெகோ இன்னும் அதிகம் ஊக்கமளிக்கிறதா? சரியா? ஓ, இந்த கட்டடத்தால் எனது தலை வலிக்கிறது. எனது கேக் மிகவும் சிறந்ததாகவும் அமைதியானதாகவும் இருக்கும். நான் இவைகளை சாதாரண கண்ணாடியால் வெட்டுவேன். நல்லாவே இருக்கு. இது லெகோ போன்றதா தெரியுது. எனக்கு புரியுது. நான் இளமை இல்ல, ஆனா அதுவும் அழகாகவே தெரியுது. சமையல்காரர் என்ன செய்கிறார்? ட்ரீட்களை செய்யுங்கள்.
ஆகையால் கேக்கிலிருந்து வெளிவந்தது மற்றும் சாக்லேட்டை வைத்து செய்த லெகோவுடன் அதை சமைக்கிறது. ஓ பாட்டி, எனது கேக்கில் மூச்சு விட வேண்டாம்.
பாரு, நான் என்ன செய்தேன்? இது உண்மையாகவே குழு குழு. டீனா, கைகள் ஏற்கனவே கேக்குகள் செய்து விட்டார்கள்.
ஓ my cash, அது ஒரு லெகோ கிரேன் தானா? எவ்வளவு குளிராக இருக்கிறது. ஓ, அது விழுந்தது. சரி, உங்களுக்கு தருவதாக இருக்கிறதே. இது கேக் இல்லை சிஸ். என்னுடைய பற்களை உடைக்க தீர்மானித்தாயா? இதுதான் கேக்குக்கு சமமானது. இதை முயற்சிப்போம். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ஆமாம், நாம் இவைகளை சாப்பிடலாமா? பார்ப்போம். பேபி டீனா, நீ இன்னும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இங்கே சாப்பிடக்கூடியவற்றிற்கு மேலாக வேறு சிலவைகள் இருக்கலாம். எல்லாரும் என்னை முட்டிவிட முடிவு செய்தார்கள். இந்த கேக்கை நான் முயற்சிக்கிறேன். நம்புகிறேன் இது உண்மையானதாக இருக்கும். என்ன ஒரு கேக்! இதற்கு கொடுத்து விடுகிறேன்.
வாழ்த்துகள் பாட்டி.
குழந்தை ஒரு கிண்டர் சர்ப்ரைஸ் கேக் விரும்புகிறது. நீ செய்வியா? அது என்ன? ஒரு விதமான முட்டை இல்லையா? சமையல்காரர் ஏற்கனவே ஒரு பெரிய தூய்மையானவற்றையுடன் ஆயுதம் கேண்டிருக்கிறார். அது ஒரு சுவாரஸ்யமான காரியம்தான். நான் மட்டும்
என் கணரால் எருவகு சிறப்பிய விருந்துகள் மட்டும் இருந்தன.
பார்ப்போம். ஆனா இதுவரை நான் ஒரு முட்டையை முயற்சி பண்றேன்.
மேக், யாரும் இதுக்கு எதிராக இல்லை, சரியா? ஓ, பாட்டிக்கு நன்றி சொல்லுங்கள் அனைவரும்.
முட்டை? நன்றி சிண்டி, நீர் உதவினீர்கள்.
என்னை உங்க ஒரு முட்டை ஏன் வேணும் அப்பா? நீங்க கிண்டர் சர்ப்ரைசஸ் ஒரு முறைக்கு முயற்சி பண்றது இல்லையா? கண்டிப்பா இல்ல. என்னோட இளமையில அந்த மாதிரி எதுவும் இல்லை. கோழியில இருந்து வர்ற சாதாரண முட்டைகள் தான் இருந்தது. அவைகள்னால கிண்டர் சர்ப்ரைஸ் தான் செஞ்சது. ஹூம். ஆனா நான் ஏற்கனவே புரிஞ்சுட்டேன். பாட்டி, என் எல்லா கைண்டர் சர்ப்ரைசஸையும் எடுத்துக்கொண்டீங்களா? நீங்கள் எப்படி முடிந்தது? நான் அவற்றை எனக்காக வாங்குகிறேன். ஓ, நான் மன்னிக்கவும் என் செல்லம். உமா, நீ உனக்காக இன்னும் வாங்கிக் கொள்வாய். கோபப்படாதே. ஓ, ஒரு தலைவலி குறைந்தது. அதனால் கேக்கிற்கு திரும்புவோம். முட்டையின் பூரணத்தை சிறிது சூடுபடுத்தி அதை கேக்கின் மீது ஊற்றுவோம். தேவியை பாரு.
அது அழகாக இருக்கிறது.
என்ன சத்தம் அது?
என்னை விட்டு விலகி போதும். உன் வீட்டிலிருந்து எப்படி விடுபடுவது? கூடவே கேக்கில் ஒட்டிக்கொள்ளலாம் இல்லையா? ஓ, என் கேக்கை நாசம் செய்துவிட்டேன். என்ன செய்ய வேண்டும்? கேக் இன்னும் அலங்கரிக்கப்படவில்லை. ஆனால் இது ஏற்கனவே கெட்டுப் போயியது. சாண்டி, கவலைப்படாதே, இது யாருக்குமே நடக்கக்கூடும்.
இப்போது பாட்டி உதவுவார்.
ஜெயிக்க முயற்சிக்க கூடாது என்று நினைக்கும் கூடாது. என் யோசனை மிகவும் சிறந்தது. நான் சாக்லேட் முட்டைக்குள் கேக் செய்வேன். இது கிண்டர் சர்ப்ரைஸ் என்று நேரடியாக குறிப்பிடப்படும். பாலின் அடுக்கை மறக்காதே. ஆம், எவ்வளவு இனிமையானது. இது அற்புதமானது. நான் அவற்றை இங்கு வைப்பேன். பர்ஃபெக்டாக இருக்கிறது. இதை மேலும் மேலும் பார்ப்பதே எனக்கு பிடிக்கும். நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? தயார் தாண்டா? ஆரம்பிக்கலாமா? ஓ, சாண்டி ஏதுமாவது செய்ய நேரமில்லை போல் இருக்கிறதே.
மற்றும் பாட்டி உதவ முயன்றார்.
ஆஹா, இந்த கேக்கள். இது பெரிய கிண்டர் முட்டையா? ஐயோ, இது என்ன? கிண்டர் வில்லியம்ஸ் ரொம்ப மோசம். சுவையான பொருட்களுக்கு திரும்பிவிட்டோம். ஆக இந்த கேக் சிம்பிளாக தெரியுது.
அது மிகவும் ருசியாக இருக்கிறது.
நான் இதை ப்ராபிக்க ஹோச்ச காத்திருப்பதாக இருக்கிறேன். இது திறமையான பெரிய கிண்டர். இது நிச்சயம் அழகாக இருக்கும். இது மிகவும் கனமாக உள்ளது. நான் வெளிப்படையாகவே சக்தி வாய்ந்தவர் இல்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் நான் இதை பிராபிக்க முயல்கிறேன். வா வா, இதை பார்க்கவும். இது முற்றிலும் சரியானது. இதுக்கு நான் கோடி அளிக்கிறேன்.
அன்றி. வா சமையலர்.
வாழ்த்துக்கள். மச்சி உங்களுடையது.
உனக்கு என்ன வேண்டும் கண்ணா? ஓ, அது ஒரு வாழைப்பழம். வாங்க.
ஆமாம், அதை நான் அறிந்திருக்கிறேன். நான் குழந்தையாயிருக்கும் போது வாழைப்பழம் சாப்பிட்டேன். அது ஒரு உணவு வகையாகும்.
அனைத்தும் சரியா?
நான் எதையும் மீண்டும் உரைக்கவில்லை. உங்களை அப்படி தோன்றியது.
ஓ, எனக்கு புரியவில்லை. குல்லா கேக் என்பது ஒரு சிறியது. எனக்கு சில குல்லா வேண்டும். இதை உரித்தெடுக்கிறேன். அப்போது இதை வட்டமாக வெட்டப் போகிறேன். ஆக நாம் குல்லா தயார் செய்துவிட்டோம். இப்பொழுது அவற்றை ஆசில் போட வேண்டியது அவசியம். நாம் கைகளை பயன்படுத்தி மேல் சில மாவை வைக்கலாம். நல்லா இல்லைமா நம்பி? வா,
பாட்டி, செஃப், இத பாருங்க.
இந்த குழப்பத்தை என் அருகிலிருந்து அகற்றுங்கள். இதை பார்க்கவே வேண்டாம்.
நான் ஒரு
அலை மாஸ்டர் பீஸ். எனது கேக்கிற்காக பிரீமியம் வெள்ளை சாக்லேட் தேவை. மெதல்ஸ், நான் சாக்லேட்டை உருக்குகிறேன். அதை எனது தொழில்முறை கருவியில் ஊற்றுகிறேன். பின்னர் அதை வாழைப்பழ கேக்கில் பச்சென்று அடிக்கப் போகிறோம். சிவப்பு சூடாக இருக்கும்.
ஆமாம், நான் அதை முழுவதும் மூடப் போகிறேன். சரியாகவே இருக்கிறது. ஓ இல்ல,
அது என்ன? சற்றிரு, எனக்கு ஒரு யோசனை வந்தது.
ஓரியோ சிப்பர்சினி மீட்புக்கு வரோம். நீங்கள் எல்லாத்தையும் ரீஸ்வரலா நசுக்கும் உசேகர்பியா முடிஞ்சது. இப்ப சுழத்தையும் ஒரு தட்டுல வைக்கவும். ஒரு குறும்போதும் மறக்காதீங்க. மற்ற சில கிராமேல் இதை கலக்கி இது பருக்கள் நிறைந்த இனிமையான நிச்சயம் என்று அமைந்தது. நான் இதை வாழைப்பழத் தோலில் வைப்பேன். இதோ ஒரு சாக்லேட் வாழைப்பழம் தயாராகிவிட்டது. பார்த்து கொள்ளலாம். அது உண்மையில் அசல்.
மற்றும் நான்
எல்லாம் நெய்ல வடிவில் இருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் இவ்வளவு கோபமா இருக்க தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். இது அப்பட்டமா தேவையற்றது. நீங்கள் இதை சாப்பிட முடியும் என்று உறுதியாக இருக்கிறீர்களா? ஓ, அது ஒரு ஜோக் தானா? பரவாயில்லை சாடி, நீ சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறாய். நான் சிறந்த கேக் தயாரித்தேன். இதுக்கு திரும்புவோமா? இப்போது நான் என்னுடைய வாழைப்பழ கேக்கை ஒரு ருசியான மற்றும் இனிக்கும் மருந்துடன் மூடப்போகிறேன். இது மேலும் நம்பகமாக இருக்கும்.
உங்களுக்கு இது எப்படி இருக்கிறது?
போல இருக்கு.
இது உண்மையான வாழைப்பழம் அல்ல என்று சொல்லுங்கள். நண்பர்களே, சண்டை போடாதீர்கள். அவற்றையாளும் அற்புதமாக NRH. இங்கே பாட்டி.
இங்கே நான் செல்கிறேன்.
எனினும் பைனலதான் பாதுகாப்பாக இருக்கிறது.
எடுத்துக்கிறேன். இது முழுகிறேன்.
சுவைத்து பார்ப்பதை தொடங்கலாம்.
மூணாவது எங்கு இருக்கு? இல்ல, சரி, முதலில் இதை பரிசோதிக்கலாம். அது அருமையாக இருக்கிறது. அப்படியே எதிர்பார்க்கிறேன். அற்புதம். இப்போது இதை பாருங்கள். இந்த பை வெஜ்ஜியால சாப்பிடணும். பாட்டியின் பை போல இருக்கிறது.
பார்ப்போம்.
அது அற்புதம்.
அவரை யாரை இழக்கிறாள்?
5 10 forward. இது ஆச்சரியக்குரியது.
அருமை. வாழ்த்துக்கள் சாண்டி.
ஒரு கிராண்ட்மாக்கு கொடுங்கள்.
பாட்டிக்கும் ஒண்ணு இருக்குதுங்களே. யாருக்கும் ஒண்ணு இருக்குது. இந்த சவால்களை மல்டி டூ சேனலில் ரசித்தீர்களா? அப்படியானால் புதிய வீடியோக்களை தவற விடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறுபடியும் சந்திப்போம். புத்தாண்டு வாழ்த்துக்கள்.